வணக்கம் மக்களே, இது லிஸ்ட்லையே இல்லையே. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கையில் பிளான் பி, அவர் கூடவா கூட்டணி? எடப்பாடிக்கு ஷாக் கொடுத்த இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் வரிசையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மூத்த முன்னாள் தலைவர்களின் பட்டியலில் இணைந்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள். கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்காத பழனிசாமி அவர்கள் அவரது அடிப்படை உறுப்பினர் பதவியை பறித்திருக்கிறார். இந்த நிலையில செங்கோட்டையனின் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தின் புதிய அரசியல் வரவான தமிழக வெற்றிக் கழகத்துடன் புதிய கூட்டணி அமையலாம் என்கின்றனர் அவரது ஆதரவாளர்கள். நடிகர் எம்ஜிஆரால் வெறும் இருபத்தைந்து வயதில் அரசியலுக்கு அழைத்து வரப்பட்டு எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர் ஈரோட்டைச் சேர்ந்த கே ஏ செங்கோட்டையன் அவர்கள். மேலும் அதிமுக வரலாற்றில் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர் என்கிற பெருமை அவருக்கு மட்டுமே உண்டுன்னு கூட சொல்லலாம். தற்போதைய சூழலில் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் மத்தியில் மிக மூத்த சீனியர் என்றால் அவர்தான். செங்கோட்டையனை அறியாதவர்களே அதிமுகவில் இல்லை என்று கூட சொல்லலாம். நடிகர் எம்ஜிஆரின் காலத்தில் இருந்து ஜெயலலிதா காலம் வரை நிழல் போல அதிமுகவில் இணைந்திருந்தவர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கட்சியில் பல மாற்றங்கள் நிகழ்ந்தன. அப்போதைய சூழ்நிலையில் தமக்கு கிடைத்த முதல்வர் வாய்ப்பை விட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்து அவரை உயர்த்தியவர்களில் முக்கியமானவர் செங்கோட்டையன் அவர்கள். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற தன்னோட ஆசையை அடக்கி கொண்டு கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றியவர். ஆனால் கடந்த ஒரு வருடமாக செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி மீது கடும் அதிருப்தியிலே இருந்தார். சில நிகழ்வுகளில் அது தெளிவாக வெளிப்பட்டது. முத்தாய்ப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வெற்றி பெற வேண்டுமெனில் பிரிந்து போன தலைவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பது அவரது நிலைப்பாடு. குறிப்பாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனுடனான பிரிவை சரி செய்ய வேண்டும் என அவர் முயற்சி செய்து வருகிறார். இதற்காக எடப்பாடியிடம் பலமுறை வலியுறுத்தினார். ஆனால் அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் போனது. கெடு விதித்தும் அவரது பதவி பறிபோனது. இதனிடையே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி நிகழ்வில் ஓபிஎஸும் டிடிவி தினகரனுடன் ஒரே நிகழ்வில் செங்கோட்டையன் தோன்றியது அதிமுக அரசியலில் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியதுனே சொல்லலாம். என்னை நீக்கினால் மகிழ்ச்சிதான் என்றும் அப்போது செங்கோட்டையன் கூறியதால சூழ்நிலை இன்னும் சூடுபிடித்தது. அதன் விளைவாக எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியிலிருந்தே நீக்கினார். முன்னதாக அவர் மீது பொறுப்புகள் நீக்கப்பட்டிருந்த நிலையில இப்போது அடிப்படை உறுப்பினர் பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. ஓபிஎஸ் டிடிவியும் அவர்களுடன் தொடர்பில் இருப்பவர்களுக்கு அதிமுகவில் இடமில்லை என்பதுதான் எடப்பாடி கொடுத்திருக்கும் மெசேஜ். இதற்கிடையே நான் கட்சிக்கு செய்த தியாகத்திற்கு பிறகும் குறைந்தது ஒரு நோட்டீஸ் கூட அளிக்கவில்லை.
எனவே அதிமுக பாஜக கூட்டணி குறித்து குழப்பம் நிலவுகின்ற இந்த நிலையில் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் மூவரும் புதிய கூட்டணி உருவாக்கும் சாத்தியங்களும் அதிகமாக உள்ளது. குறிப்பாக தவெகவும் அதில் இணைய வாய்ப்புண்டு என்று கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.